ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 12. வீடு அன்று வெகு பரபரப்பாக இருந்தது. இந்த 3 நாளில் யாத்விகா பெரும்பாலும் பாட்டியின் அறையில்தான் இருந்தாள். முதல் 2 நாள் இவள் சாப்பிட டைனிங் டேபிளில் போய் அமர, எங்கிருந்து தான் வந்தாரோ கோமளவல்லி. தின்னு தின்னு நல்லா தின்னு, இப்படியெல்லாம் நீ சாப்பிட்டே இருக்க மாட்டாய். வெறும் காஞ்ச ரொட்டியை தின்னுட்டு இருந்தவளுக்கு இங்கே பாலும் பருப்பும் நெய்யும் ஆடு கோழி மீன் முட்டை என்று போட்டால் நாக்கை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிடத்தானே செய்வாய். இப்படி இங்கே வந்து ஓசியில் திங்கிறதுக்கு தூக்கு மாட்டிக்கிட்டு சாகலாம். நாக்கு அப்படி ருசி கேட்குதோ என்று பேச யாத்விகாவின் கண்கள் கலங்கி விட்டது. உண்மைதான், அங்கே பற்றாக்குறை சாப்பாடுதான். அத்தை அவள் பிள்ளைகளுக்குத்தான் முதலில் கொடுப்பார், பிறகுதான் இவளுக்கும் பெரியப்பா பிள்ளைகளுக்கும். இதனால் சில சமயம் பற்றாக்குறைதான் வரும். யாத்விகாதான் மற்றவர்களுக்கு வேண்டுமே என்று பார்த்துத்தான் சாப்பிடுவாள். இங்கு எல்லாம் நிறைய இருந்தது. சாப்பிட சாப்பிட அருக்காணி பரிமாற உண்மையில் யாத்விகா நன்றாகத்தான் சாப்பிட்டாள். அதை பார்த்துத்தான் கோமலம் அப்படி பேசியது. கண்கள் கலங்க அவள் சாப்பாட்டை வைத்துவிட்டு எழுந்து கொள்ள, உட்காரடி, என்ன திமிரா, என்ன திமிரான்னு கேட்குறேன். தலைக்கறியை வச்சு தின்னுட்டு பாதி அப்படியே இருக்கு, அதை நீ வச்சுட்டு போனால் வீணாக போகும். நீ கெட்ட கேட்டுக்கு சாப்பாட்டை இப்படி வீணடிக்க முடியுமா என்ன? ஒரு நிமிஷம் நீ இருந்ததை நினச்சி பாரு என்று அதட்ட, இவர் சொல்வதும் சரிதானே, சுவையான இந்த உணவு வீணாக கூடாது என்று அமர்ந்து சாப்பிட அது அவள் தொண்டை குழியில் இறங்க மாட்டேன் என்றது. தண்ணியை குடித்து அந்த சாப்பாட்டை அவள் விழுங்கி வைக்க அருக்காணிக்குத்தான் பாவமாக போனது. அதன் பிறகுதான் அருக்காணி, நீ இங்கேயே இருமா, உனக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன் என்று சொல்லி அவளே கொண்டு வந்து கொடுக்க, யாத்விகாவை கண்டால் குத்தி குதறும் எண்ணத்தில் இருந்த கோமலம் அவளை காணாமல் கேட்க, அருக்காணி சாப்பாடு எடுத்து போவது தெரிந்ததும் திட்டி தீர்த்தாள். வேற என்ன செய்ய முடியும்? இன்றுதான் சஞ்சனா ஊர்ல இருந்து வருகிறாள். அவள் கோமலவள்ளியின் சின்ன மகள், அந்த வீட்டின் கடைக்குட்டி, ஏகப்பட்ட செல்லம். அவள் காரில் வந்து இறங்கிய போது எப்போதும் தூங்கும் முகிலன் கூட அன்று அந்த காலை நேரம் குளித்து கிளம்பி திண்ணையில் காத்திருந்தான். இது தெரியாத யாத்விகா வழக்கம்போல் எழுந்து குளித்து தன் நீள முடியை விரியவிட்டு பாட்டியின் அறையை விட்டு வெளியேறி பக்கவாட்டில் இருந்த தோட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் வெளிகேட்டில் கார் நிற்க இறங்கி ஓடி வந்த சஞ்சனா அப்படியே வெளிகேட் வாசலிலேயே நின்றாள். அவளை பார்த்தபடி இருந்த கோமலவல்லி முகம் இறுகியது. அவள் முகம் இறுகியது. அவள் கோலத்தை பார்ப்பது கண்டு முகம் அஷ்ட கோணலாக மாறியது. நின்று நிதானமாக அந்த கோலத்தை பார்த்த சஞ்சனா பார்வையில், இப்படி ஒரு கோலம் போட முடியுமா நம்மளால? நம்மளால ஒரு வளையலை வைத்து கூட வட்டம் சரியாக போட முடியலை. இவ்வளவு பெரிய வட்டத்தை ஒரு சிறு பிசறு கூட இல்லாமல் போட முடிந்தது எப்படி என்ற ஆச்சரியம்தான். அந்த கோலத்தை சுற்றி சுற்றி வந்து அவள் பார்க்க, ஏய் என்னடி அங்கே என்ன பண்ற, இறங்கினா வீட்டுக்குள்ளே வர வேண்டியது தானே என்று கோமலவள்ளி அதட்ட, அதற்கு பயந்தவளா சஞ்சனா? நின்று நிதானமாக பார்த்து ரசித்து விட்டுத்தான் உள்ளே வந்தவள் நேராக ஓடிச் சென்றது தன் அண்ணனிடம்தான். அண்ணா எப்படி இருக்கீங்க என்று தன் அண்ணன் முகிலனை கட்டி கொண்டாள். இது வழக்கம்தான் என்பதால் அனைவரும் அவளைத்தான் பார்த்தபடி நின்றார்கள். தங்கையை சற்றே மலர்ந்த முகத்துடன் பார்த்தபடி நின்றான். நீ எப்படி இருக்க என்று தலையை தடவிய முகிலன், போ போய் குளிச்சுட்டு சாப்பிடு, அப்புறம் பார்க்குறேன் என்றவன் தன் புல்லட்டில் ஏறி கிளம்பினான். அதுவரை அவர்கள் இருவரையும் மற்றவர்கள் பார்த்த மாதிரியே யாத்விகாவும் பார்த்தாள். அண்ணன் தங்கை பாசம் அவள் அறியாதது அல்ல. யாஜுனேஷ் தன் தங்கைகள் மீது அன்பை பொழிவான். அதிலும் யாத்விகா மேல் தனி பிரியம் உண்டு. ஆனால் ஒரு நிமிடமே என்றாலும் கூட முகிலன் முகத்தில் வந்து போன அந்த புன்சிரிப்பு அவள் கண்களுக்குள் அப்படியே நின்றது. இவருக்கு சிரிப்பு வருமா? அடியே யாத்விகா, அவர் எங்கேடி சிரிச்சார்? அவர் இதழ்கள் லேசா நெளிஞ்சது. இது ஒரு சிரிப்பா? ஆமா, இவர் முகத்துக்கு இதுவே நன்றாக இருந்தது என்று அவள் தன் மனசாட்சி கிட்ட பதில் சொல்ல, அதற்குள் சஞ்சனாவை மொத்த குடும்பமும் சூழ்ந்து கொண்டு வரவேற்று வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார்கள். வழக்கம்போல் மற்ற அண்ணன் அண்ணிகளுடன் சஞ்சனா நலம் விசாரித்தாள். பிறகு அம்மாவுடன் அமர்ந்து பேசினாள். அவளுக்கு பிடித்த மாதிரி காஃபி போட்டு கொண்டு வந்து அருக்காணி கொடுக்க, பாத்தியா அருக்காணி, என் வீட்டில் யாருக்கும் இது தோணலை. வந்த பிள்ளைக்கு குடிக்க ஏதாவது குடிப்போம்னு யாருக்காச்சும் தோணுச்சா? உனக்கு தான் தோணி இருக்கு, குடு என்றவள் வாங்கி ஒரு வாய் குடித்தவள், சூப்பர், எனக்கு பிடித்த மாதிரி போட்டிருக்கிறாய் என்றவள் காப்பியை சொட்டு விடாமல் ரசித்து குடித்தாள். பிறகு அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே பார்க்க தோட்டத்தில் பூத்திருந்த மஞ்சள் ரோஜாவை பார்த்தபடி தோகை போன்ற தன் முடியை பறக்க விட்டபடி நின்ற அந்த பெண்ணை பார்த்த சஞ்சனாவிற்கு, நல்லாத்தான் இருக்கா அத்தை மாதிரி என்று மலரவன் அண்ணா சொன்னார். இங்கே யாத்விகா வந்ததை மற்ற அண்ணன்கள் அண்ணிகள் மூலமாக சஞ்சனா கேள்விப்பட்டுத்தான் இருந்தாள். அவள் பிஜி ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டு இருக்கிறாள். அவளை பொறுத்தவரை அத்தை காதல் திருமணம் செய்து கொண்டது அந்த காலத்தில் பெரிய குற்றமாக இருந்திருக்கலாம். இன்றைய காலத்தில் காதல் திருமணம் பெரிய விஷயமே இல்லை என்றுதான் நினைத்தாள். அதனால் யாத்விகா மேல் அவளுக்கு எந்த வெறுப்பும் இல்லை. அதே சமயம் பாசமும் வரலை. பார்த்தே இராத அத்தை, அவரோட பெண், இதில் யார் மீதும் பாசம் வரலை, வெறுப்பும் இல்லை. வந்தியா வா என்றுதான் இருந்தாள். மகளின் பார்வையை கண்ட கோமலம், பாத்தியா இவளை, உன் பாட்டி வீட்டோட வச்சிருக்கார், தேவையா தண்டச்சோறு, அதுவும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வேற வைக்க போறாராம், எப்படின்னு நான் பார்க்குறேன் என்று கருவினாள். சஞ்சனா அதை காதிலேயே வாங்கலை. அம்மா, உங்களுக்கு என் மீது எவ்வளவு பாசம் இருக்கோ அதே மாதிரி தான் பாட்டிக்கும் அவரோட பொண்ணு மேலே பாசம் இருக்கும். நீங்கள் ஏன் குறுக்க போறீங்க என்று கேட்க, இவள் வேற, இவ அப்பா மாதிரியே நியாயம் பேசுவா என்று நினைத்த கோமலம் வாயை மூடிக்கொண்டார். பக்கவாட்டு கதவு வழியாக உள்ளே வந்த யாத்விகா முன் போய் நின்ற சஞ்சனா, ஹாய், என் பேர் சஞ்சனா, இந்த வீட்டின் கடைக்குட்டி, நான் பிஜி படிக்கிறேன் என்றாள். அவளை திடீரென பார்த்த யாத்விகாவிற்கு ஒரு நிமிடம் பயந்தாலும் தயங்கி, நான் யாத்விகா, என் அம்மா பெயர் பத்மகலா என்றாள். ம் தெரியும், வா பாட்டியை பார்க்க போகலாம் என்று அவள் முன்னே நடக்க யாத்விகா பின்னே நடந்தாள். சஞ்சனா அவள் அண்ணன்களைப் போல உயரமாக ஒடிசலாக இருந்தாள். நிறம் ஒரே மாதிரி. இந்த குடும்பத்தார் எல்லாருமே மாநிறம்தான். ஏன் யாத்விகாவுமே மாநிறம்தான். முகிலன்தான் கொஞ்சம் கருப்பாக இருப்பான். பாட்டியின் அறைக்குள் சென்றதும் பாட்டி என்று சென்று சஞ்சனா கட்டிக்கொள்ள படுத்திருந்த பாட்டி மெல்ல அசைய யாத்வி வந்து பாட்டியை தூக்கி தலைமாட்டில் சாய்வாக அமர வைத்தாள். அதை பார்த்த சஞ்சனாவுக்கு இவள் பாட்டி மீது பாசமாக இதை செய்கிறாளா, இல்லை அம்மா சொல்ற மாதிரி பாட்டியை குல்லா போட இப்படி பண்றாளா தெரியலையே என்றுதான் நினைத்தாள். சாதாரணமாக சஞ்சனா பாட்டியை தொட்டு தூக்கி பணிவிடையெல்லாம் செய்ய மாட்டாள். வேலையாளை கூப்பிட்டு செய்ய வைப்பாள். யாத்விகாவை பொறுத்தவரை இது இயல்பான செயல். அவள் வளர்ந்த விதம் கூட்டு குடும்பம். யாராவது பெரியவர்களோ சின்னவர்களோ உடல்நிலை சரியில்லை என்று இருப்பார்கள். அவர்களை வீட்டில் இருப்பவர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக பெண்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே அவளுக்கு இது பழகி போன ஒன்று. இது சஞ்சனாவுக்கு தெரியாதே. அவள் மூளைக்குள் கோமதி யாத்விகா அவள் அம்மா பற்றி ஏதேதோ பேசி நல்ல அபிப்பிராயத்தை கொடுக்கலை. எனவே சந்தேகமாகத்தான் பார்த்தாள். பாட்டியின் அருகே சென்று அமர்ந்தாள் சஞ்சனா. பாட்டி, உடம்புக்கு எப்படி இருக்கு? எனக்கு என்ன, என் பேத்தி வந்த பிறகு எனக்கு இன்னும் தெம்பு வந்த மாதிரி இருக்கு. இவ உங்க பேத்தி என்றால் நான் யாரு என்று சற்று கோபமாகவே சஞ்சனா கேட்க, அவளை நெட்டி முறித்த பாட்டி, அப்படியே உன் அத்தை கலா மாதிரியே தான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற, நீயும் என் பேத்தி தான் என்றாள். இவ நம்ம வீட்டின் கடைக்குட்டி, உன்னை விட சின்னவள் சஞ்சு என்று உன்னை மாதிரியே தான் என்றார்.
என்று பாட்டி சொல்ல, அப்படியா என்று யாத்விகாவை பார்க்க அவள் புரியாமல் அவளுடைய பிறந்த தேதி வருஷத்தை சொல்ல, ஆமா என்ன படிக்கிற என்று சஞ்சனா கேட்க, நான் +2 தான் படித்தேன் என்றாள். ஏன் டிகிரி படிக்கலையா என்று சஞ்சு கேட்க, இல்லை என்று மட்டும் தலையசைத்தாள். ரொம்ப கெத்தா தான் இருக்கா. இவள் குடும்பம் ரொம்ப ஏழை, சாப்பிடக்கூட வழியில்லாமல் இருக்கிறவங்க என்று அம்மா சொன்னது ஞாபகம் வந்தது. இவள் அதை சொல்லாமல் சாதாரணமாக படிக்கலை என்கிறாள். என்று தனக்குள் மெச்சிக்கொண்டாள். சற்று நேரம் பாட்டி சஞ்சனா கிட்ட அவளை பற்றி, வீட்டாரை பற்றி, அவள் அக்கா அஞ்சனா பற்றி எல்லாம் விசாரித்தார். ஆம், எப்போதும் சஞ்சனா தான் குடும்பத்தாரை பற்றி பாட்டியிடம் பேசுவாள். முகிலன் சஞ்சனா இருவர் மட்டுமே பாட்டியிடம் நெருக்கமானவர்கள். மற்ற மூவரும் பாட்டியை பார்க்கும்போது பேசுவதோடு சரி. மெனக்கட்டு பாட்டியை தேடி வந்து பேசவோ குசலம் விசாரிக்கவோ மாட்டார்கள். அஞ்சனா தாய் வீட்டிற்கு வரும்போது பாட்டியை பார்த்து பேசிவிட்டு போவாள். மற்றபடி பேரன் மனைவிகள் வெளியே தோட்டத்தில் பாட்டியை பார்க்கும்போது பேசுவார்கள். முகிலனுக்கு குடும்பத்திற்குள் நடக்கும் எந்த விஷயமும் பாட்டி மூலமாகத்தான் தெரியும்.